தற்போதைய உடனுக்குடன் செய்தி. Chennai அண்ணா சாலை, நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து மாற்றம் காரணமாக வாகன ஓட்டிகள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரங்கபாண்டி வழங்க கேட்கலாம். ரங்கபாண்டி, மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருவதால் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எந்தெந்த பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். Chennai அண்ணா சாலை, நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று மற்றும் நேற்று முன்தினம் சோதனை அடிப்படையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு இந்த போக்குவரத்து மாற்றம் இருக்கும் என்றும், வாகன ஓட்டிகள் போக்குவரத்து மாற்றத்திற்கு ஏற்ப பழகியதை தொடர்ந்து 3 அல்லது 4 வருடங்களுக்கு இந்த போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாகவே ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் நேற்று மற்றும் நேற்று முன்தினம் 2 நாட்களும் இந்த போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது அது தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த திங்கட்கிழமை என்பதால் அதிக அளவில் பொதுமக்கள் சாலையை பயன்படுத்துவார் என்றும், இந்த போக்குவரத்து மாற்றம் தொடர்பாக ஏதேனும் மாற்றங்கள் விரும்பினால் பொதுமக்கள் தகவல் தெரிவிப்பின் அதுக்கேற்றவாறு மீண்டும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சேத்துப்பட்டிலிருந்து அண்ணாமம்பலம் நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் கல்லூரி சாலை, காடர் சாலை, உத்தமர் காந்தி சாலை வழியாக அண்ணா மேம்பாலத்தை அடையும் வகையில் திருப்பிவிடப்பட்டுள்ளது என்றும், அதே போல அண்ணா மேம்பாலத்திலிருந்து வரும் வாகனங்கள் உத்தமர் காந்தி சாலை, டாக்டர் எம்ஜிஆர் சாலை வழியாக வள்ளுவர் கோட்டம் நோக்கி சென்று தங்கள் இலக்கை அடையலாம் என்றும், அமைந்தகரை நோக்கி செல்லும் வாகனங்கள் டேங்க் சாலையில் இருந்து இடதுபுறம் திரும்பி நெல்சன் மாணிக்கம் சாலை வழியாக அமைந்தகரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்லலாம் என்று இந்த காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மெட்ரோ பணிகளின் காரணமாக பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது அண்ணா மேம்பாலம் மற்றும் சேத்துப்பட்டு செல்லக்கூடிய பாதையில் போக்குவரத்து மாற்றமானது நடைபெற்றிருக்கிறது. சோதனை ஓட்டமாக ஒரு வாரத்திற்கு இந்த போக்குவரத்து மாற்றம் இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த சோதனை முடிந்த பின்பாக தொடர்ந்து மெட்ரோ பணிகள் முடியும் வரை தொடர்ந்து 3 அல்லது 4 வருடங்களுக்கு இதே வழியில் தான் பொதுமக்கள் பயணிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே வள்ளுவர் கோட்டத்திலிருந்து நேராக வந்து அண்ணா மேம்பாலம் அடைந்து அண்ணா சாலை வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் தற்பொழுது கூடுதலாக அதாவது வள்ளுவர் கோட்டத்தை தாண்டி நுங்கம்பாக்கம் வழியாக சென்று மீண்டும் அண்ணா மேம்பாலம் அடைவதற்கான ஜெமினி மேம்பாலம் அடைவதற்கு ஏற்ப இந்த போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
ரங்கபாண்டி, தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.